சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. ஐம்பது, அறுபது, எழுபது வயது மேற்பட்ட மூத்த குடிமக்களாக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான ஜாக்பாட் அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதாவது பேருந்துகளில் பயணம் இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த வகையான பேருந்துகளில் பயணம் இலவசம், ஆண்கள் மற்றும் பெண்கள் ரெண்டு பேருக்குமே கிடைக்குமா அப்படின்ற அனைத்து கூடுதல் விவரத்தையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இன்னும் எந்த மாதிரியான கண்டென்ட்ஸ்லாம் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மத்திய மற்றும் மாநில அரசுகள் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா போட்டி போட்டு பெண்களுக்காக மகளிர் உரிமை தொகை வழங்குறது, அதுக்கப்புறம் வட்டி இல்லா கடன் வழங்குறது, இலவச கேஸ் சிலிண்டர் கொடுக்கறது, இந்த மாதிரியான நிறைய சலுகைகளை வந்து பெண்களுக்காக வழங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இலவச பேருந்துகள் முதற்கொண்டு. இந்த நிலையில மூத்த குடிமக்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சூப்பரான அப்டேட்டாக இலவச பயணம் வந்து பேருந்துல மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு சீனியர் சிட்டிசன்ஸான ஆண்கள் மற்றும் பெண்கள் ரெண்டு பேருமே எலிஜிபிள்னும் அனைத்து பேருந்துகளையும் உங்களால் இலவசமாக பயணிக்க முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இலவசமாக பயணிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு டோக்கன் வாங்குற மாதிரி இருக்கும். அந்த டோக்கன் மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆறு மாதத்துக்கு கட்டணமில்லா பேருந்து பயணம் மேற்கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுது, எங்கே நடக்க இருக்கு, எப்போ இருந்து டோக்கன் வழங்குவாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ டோக்கன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையும் வந்து வழங்க இருக்கிறாங்க. ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதியே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம எங்கே போய் வாங்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா உங்களுக்கு பக்கத்தில் நியரஸ்டில் இருக்கக்கூடிய அனைத்து பேருந்து டிப்போலாம் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அங்கே இந்த டோக்கன் அப்படின்றது கொடுக்குறாங்க. காலையில் எட்டு மணிலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும், இரவு ஏழு முப்பது மணி வரையும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டைமிங்கில் தான் உங்களுக்கு அந்த டோக்கன் அப்படின்றது மூத்த குடிமக்களுக்கு வழங்குறாங்க. தேவையான ஆவணங்கள் நீங்கள் என்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குடும்ப அட்டை, அதுக்கப்புறமா உங்களோட ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம், கல்வி சான்றிதழ் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை எடுத்துகிட்டு போங்க. அப்புறம் வாக்காளர் அடையாள அட்டை, அது கூட ரெண்டு ஃபோட்டோ வந்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த டிப்போவில் வந்து சமர்ப்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டோக்கன் அப்படின்றது மூத்த குடிமக்களுக்கு வழங்குவாங்க. அந்த டோக்கன் மூலமாக நீங்கள் இலவச பேருந்து பயணத்தை மேற்கொள்ளலாம். ஸோ மக்கள் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க, ஒரு சூப்பரான வாய்ப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இது வந்து எங்கே மட்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சென்னையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் இது வந்து எலிஜிபிள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் சென்னையாக இருக்கீங்க, இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் வந்து சென்னையில் இருக்காங்க அப்படின்னா இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள். அவங்க இந்த டோக்கனை வாங்கி பயன்பெறட்டும். அண்ட் நீங்களும் சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் இது பொருந்தும். கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.